வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. பெண்ணின் நட்சத்திரம் சதயம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, மிருகசீரிசம், மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம், விசாகம், அனுசம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோஹிணி, பூசம், ஆயில்யம், ஹஸ்தம், திருவாதிரை, புனர்பூசம் 4ஆம் பாதம், திருவோணம், சதயம், பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி. இந்த வீடியோவில் 27 பெண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆண் நட்சத்திரங்கள் யாவை என கொடுக்கப்பட்டுள்ளது. உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.